இந்த துஆ பிரார்த்தனை என்பது. எந்த அளவுக்கு என்று சொன்னால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அத்துஆஉ ஹுவல் இபாதா. துஆ என்பதுதான், அதாவது வணக்கம் என்பது, வணக்கம் என்பதே பிரார்த்தனை செய்வதுதான், பிரார்த்தனை தான் வணக்கம் அப்படி என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். பிரார்த்தனை செய்வதுதான் வணக்கமே என்று சொல்லுகின்ற அளவுக்கு இந்த துஆ என்பது மிக முக்கியமான இடத்தை இந்த வணக்க வழிபாடுகளிலே பிடித்திருக்கிறது. ஏன் என்று சொன்னால், ஒரு மனிதன் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டிருக்கிறான், அவனுக்கு அடிமையாக இருக்கிறான், அவன் சொல்கின்ற எல்லாவற்றையும் செய்வதற்கு தயாராக இருக்கிறான் என்பதற்குரிய ஒரு வெளிப்பாடு. அல்லாஹ்வுக்கு பணிந்திருக்கிறான், அவனுக்கு அச்சப்பட்டிருக்கிறான், அவன் நாடாமல் எதுவும் நடக்காது என்ற நம்பிக்கையில் இருக்கிறான் என்பதற்கான அடையாளமே இந்த துஆ தான், இந்த பிரார்த்தனை தான். ஒரு முஸ்லிம் துஆ கேட்காமல் இருக்கிறான் என்று சொன்னால் அவனை பொறுத்தவரைக்கும் இபாதத்துக்கள் அவனிடத்திலே கிடையாது, அவனிடத்திலே அல்லாஹ்வுக்கு அடிபணிகின்ற தன்மை கிடையாது. உதாரணமாக, நாங்கள் ஒரு கிழமை இரண்டு கிழமையாக எந்த துஆ பிரார்த்தனையும் செய்யவில்லை என்று எங்கள் மனது சொல்லும் என்று சொன்னால், நீங்கள் உங்களை அசை போட்டு பார்ப்பீர்கள் என்றால் தொழுகையில் உங்களுக்கு ஈடுபாடு இருக்காது, கூடுதலாக பாவம் செய்து கொண்டிருப்பீர்கள், குர்ஆன் ஓதுவது கிடையாது, இப்படியான பலகீனங்களையும் நீங்கள் அதோடு சேர்த்து காண்பீர்கள். யார் கூடுதலாக பிரார்த்தனைகள் ஈடுபடுகிறாரோ அவரிடத்திலே வணக்க வழிபாடுகளும் கூடுதலாக இருக்கும். இதனால் தான் நபி அவர்கள் சொன்னார்கள், அத்துஆ ஹுவல் இபாதா, பிரார்த்தனை செய்வதுதான் வணக்கம் அப்படின்னு நபி அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். அல்லாஹ் தஆலா கூட திருமறையிலே உதுஊனி அஸ்தஜிபு லக்கும், என்னை நீங்கள் பிரார்த்தியுங்கள், உங்களுக்கு நான் பதிலளிக்கிறேன் என்று சொல்லி அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். அதே போன்று உம்மிடத்திலே இறை என்னை பற்றி அவர்கள் கேட்டால் அவர்களிடத்திலே சொல்லுங்கள், நான் உங்களுக்கு அருகிலே தான் இருக்கிறேன், இதிலே துஆ கேட்பவருடைய துஆவை கேட்டுக் கொண்டிருக்கிறேன், அவருக்கு பதிலளிப்பதற்கு தயாராக இருக்கிறேன் என்று நபியே நீங்கள் சொல்லுங்கள் என்று சொல்லி அல்லாஹ் தஆலா பிரார்த்தனையை பற்றி நபியவர்களுக்கு சொல்லுகின்றார். அல்லாஹ்விடத்திலே பிரார்த்திக்குமாறு குர்ஆனிலே அல்லாஹ் தஆலா பல இடங்களிலே வலியுறுத்தி.